Bharat Jodo நீதி யாத்திரையை போன்று EVM குறித்ததான விழிப்புணர்வு ஏற்படுத்தவும், மீண்டும் பேலட் பேப்பர் முறையை அறிமுகப்படுத்தவும் இந்தியா முழுக்க rahul gandhi தலைமையில் மீண்டும் ஒரு நடைபயணம் நடக்கப் போகிறதா? congress கட்சியினுடைய CWC மீட்டிங்கில் எடுக்கப்பட்ட மற்றும் தீர்மானிக்கப்பட்ட விவரங்கள் இதை பற்றி தான் விரிவாக இந்த வீடியோ நம்ம பேச போகிறோம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. தொடர்ந்து இந்தியா முழுக்க மிகப்பெரிய அளவில் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக ஒரு எதிர்ப்பான மனநிலை மக்கள் மத்தியில் இருந்தாலும், வரலாறு காணாத அளவிற்கு விலைவாசி உயர்வு, வேலைவாய்ப்பின்மை, இந்தியா முழுக்க மதத்தின் அடிப்படையிலே மக்கள் மத்தியில் உருவாகி இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அது மட்டும் இல்லாமல் இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளோடு பகைமை, இந்தியாவிற்கென்று எந்த ஒரு பொருளாதார வளர்ச்சியும் கடந்த 10 ஆண்டுகளில் பெரிய அளவுக்கு இந்தியாவுக்குள்ளே இல்லை, பெரிய நிறுவனங்கள் இல்லை, வேலைவாய்ப்புகள் வரலாறு காணாத அளவிற்கு கடந்த 40 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு வேலைவாய்ப்பின்மை இருக்கிறது. விலைவாசி உயர்வு 2014 இருந்ததை விட 200 மடங்கு அதிகமாக இருக்கிறது. அவ்வாறு இருந்தும் சாமானிய மக்களுடைய வாழ்வாதாரங்கள் முன்னேறவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் பணக்காரர்கள் மிகப்பெரிய அளவில் பணக்காரர்களாக மாறி இருக்கிறார்கள். சாமானிய மக்கள் மேலும் ஏழைகளாக மாற்றப்பட்டிருக்கிறார்கள். CAG அறிக்கையில் 7.5 லட்சம் கோடி ஊழல்ன்றது வெளிவந்தது. ஆனால் அதை பற்றிய எந்த ஒரு டிபேட்டும் இல்லை, அதை பற்றின விசாரணையும் இல்லை. முழுக்க முழுக்க அனைத்து இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் அமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அமைப்புகளையும் RSS, BJP தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு அவர்களுக்கு தேவையான அதிகாரத்தையும் பணத்தையும் கையில் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எந்த ஒரு விஷயமும் அவர்களை பாதிக்காதபடி தேர்தல் முடிவுகளையும் நீதிமன்றங்களையும் அரசு அமைப்புகளையும் பயன்படுத்தி எதிர்க்கட்சிகளை முடக்கிறது, அவர்கள் எப்பொழுதுமே ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு வராங்க. ஸோ ஏற்கனவே rahul gandhi அவர்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வராரு, ஒரு இரண்டாவது சுதந்திர போர் தொடங்குவதற்கான நேரம் வந்துவிட்டது அப்படிங்கிற அடிப்படையில் அவர் சொன்னார். இந்தியா கூட்டணி ஒரு மிகப்பெரிய வெற்றியை சாதித்தது என்னவென்றால், நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபியை பெரும்பான்மை பெறவிடாமல் தடுத்தது. அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய அளவில் இந்தியா முழுக்க ஒரு நெரட்டிவ், சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும், இந்த சனாதானம் அப்படிங்கிறது தான் RSS அமைப்பினுடைய அடிப்படை தத்துவமாக இருக்கிறது. அதற்கு எதிராக இந்திய மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை rahul gandhi ஏற்படுத்தி இருக்கிறாரு. அப்படி எல்லா பக்கமும் ஏற்படுத்தி இருந்தாலும் modi பாஜகவுக்கு எதிராக எல்லா காரியங்களும் பாதகமாக இருந்தாலும் தொடர்ந்து எப்படி இவர்கள் வெற்றி பெறுகிறார்கள் அப்படிங்கிற கேள்விதான் இன்றைக்கும் சாமானிய மக்கள் மனதில் இருக்கக்கூடிய விஷயம். இன்றைக்கு சமூக வலைதளங்கள் முழுக்க மக்கள் மனதில் இருக்கக்கூடியது, நம்ம என்ன செஞ்சாலும் EVM இருக்கிற வரைக்கும் பாஜக தான் ஜெயிக்கும், ஏன்னா அவர்கள் அதில் தான் கீ வச்சிருக்கிறாங்க.
அப்படிங்கிற அந்த வாதங்கள் வந்து தொடர்ந்து போன மாதிரி தான் இருக்கிறத பார்க்குறோம். ஸோ இப்போ இதற்கு வந்து ஒரு முடிவு கட்டுறதற்கு ஒரு நேஷ்னல் லெவலில் ஒரு மூவ்மெண்ட்டை ஆரம்பிக்கணும் அப்படின்னு rahul gandhi ப்ரப்போஸ் பண்ணியிருப்பதாகவும் அதனுடைய பணிகள் விரைவில் தொடங்க இருப்பதாகவும் செய்திகள் வந்த வண்ணமாக இருக்கிறது. ஏன்னா நீதிமன்றத்துக்கு போன பின்பும் நீதிமன்றத்திலும் அதற்கான இது வந்து கிடைக்கல. இப்போ எதிர்க்கட்சிகள் மட்டுமில்லாது இந்திய மக்களுக்கே ஒரு கேள்வி என்ன இருக்குது அப்படின்னா, பதிவாகிறது ஒரு வாக்கு, எண்ணப்படும் போது ஒரு வாக்கு விவரங்கள் வெளியே வருகிறது, இரண்டுக்கும் இடையிலே மிகப்பெரிய அளவில் வித்தியாசம். எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னா, ஒரு பூத்தில் 10,000 வாக்குகள் பதிவாகுது அப்படின்னா 2 நாள் 3 நாள் கழித்து அது வாக்கு எண்ணிக்கையின் அப்போ 12,000 வாக்குகளாக இருக்குது, சில இடங்களில் 8,000 வாக்குகளாக காட்டப்படுகிறது. இந்த வித்தியாசங்கள் எப்படி வரும்? அப்படி வருவதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சமீபத்தில் நடந்த மகாராஷ்டிரா தேர்தலில் மாலை 5 மணிக்கு 55% சொல்கிறாங்க, அடுத்த நாள் பார்த்தா 68% சொல்கிறாங்க. இவ்வளவு பெரிய வேரியேஷன்ஸ் வருவதற்கு வாய்ப்பே இல்லை என்று தான் முன்னாள் தேர்தல் ஆணையர் குறைஷி போன்றவர்கள்லாம் சொல்லக்கூடிய விஷயம். இது மிகவும் வருந்தத்தக்க விஷயம். தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இல்லாமல் போயிடும், ரொம்ப வருத்தப்படக்கூடிய விஷயம். இதை நிச்சயமாக தேர்தல் ஆணையம் விளக்கி சொல்ல வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை வைக்கிறாரு. இப்படி தொடர்ந்து செட்டிங் பண்ண மாதிரி, மேட்ச் ஃபிக்ஸ் பண்ண மாதிரி ஹரியானா மாநிலமாக இருக்கட்டும், மகாராஷ்டிரா மாநிலமாக இருக்கட்டும், இல்லை மத்திய பிரதேசத்தில் நடந்த தேர்தல்களாக இருக்கட்டும், பல பாஜக வேட்பாளர்கள் வெறும் ஒரே மாதிரி 300 ஓட்டுகள் 500 ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுகிறாங்க. இது மாதிரி குறைவான வாக்கு வித்தியாசத்தில் நிறைய இடத்துல வெற்றி பெறுறாங்க. அந்த இடத்துல எல்லாத்துலேயும் கணக்கு பண்ணி பார்த்தா பதிவான வாக்குக்கும் எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் இடையில மிகப்பெரிய இடைவெளி இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்தை, இந்த புகார் தெரிவிக்கப்படும் போது தேர்தல் ஆணையம் அதற்கான ஆதாரங்களையும் அது ஏன் எப்படி நடக்குது, இல்லை அப்படி நடக்கவே இல்லை அப்படிங்கிற விவகாரங்கள் அனைத்தையும் தெளிவுபடுத்தப்பட வேண்டிய இடத்துல தேர்தல் ஆணையம் இருக்குது. அப்படி தேர்தல் ஆணையம் தெளிவுபடுத்தவில்லை என்றால் உச்சநீதிமன்றம் அதற்கு உத்தரவிட வேண்டும். ஆனால் உச்சநீதிமன்றத்துக்கு போனாலே அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணுறதை பார்க்க முடிகிறது. ஸோ இப்படி இந்த நிலை நீடித்தால் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்குமே தவிர வேறு யாருமே ஆட்சியில் இருக்க முடியாத சூழ்நிலைகள் வரும். ஸோ அதை தடுக்கணும், இந்தியாவில் ஜனநாயகம் நிலைநிறுத்தப்பட வேண்டும்னா இதற்கு எதிராக மக்கள் மனதில் ஒரு புரட்சி வெடிக்கணும். மக்கள் தன்னெழுச்சியாக வந்து இந்த கோரிக்கைகளை முன்வைத்தாதான் மீண்டும் பேப்பர் முறைக்கு திரும்ப வேண்டும். அமெரிக்கா, ஜெர்மன் போன்ற பெரிய நாடுகளே EVM வந்து ஓரங்கட்டிட்டு பேப்பர் பேலட் மெத்தடுக்கு வந்துட்டாங்க. அப்படி இருக்க போய் தான் அங்கே ஓரளவுக்காவது ஜனநாயகம் நிலைநிறுத்தப்படுகிறது. ஸோ இந்தியாவிலையும் அதே மாதிரியான ஒரு நிலைமை நிலைநிறுத்தப்பட வேண்டும். ஏன்னா congress கட்சி பார்த்திங்கன்னா வட மாநிலங்களில் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், பிஜேபியை எதிர்த்து அதனால் இது பண்ண முடியாது அப்படின்லாம் சொல்கிறோம். ஆனால் உண்மையான நிலைமை என்னவென்று பார்த்தால் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். காரணம், congress கட்சி இன்றளவும் பிஜேபியை ஹெட் டு ஹெட் எதிர்த்து அவர்களால் 40% வாக்குகளை வந்து பெற முடிகிறது. ஏன் மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்கள்லேயே அவ்வளவு வாக்குகளை பெற முடியுது. ஆனாலும் பாஜகவுக்கும் congress கட்சிக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த வெற்றி சதவிகிதம் அப்படிங்கிறது அதிகபட்சமாக 3% தான். சில இடங்களில் இப்போ ஹரியானா மாநிலத்திலலாம் 0.8% வித்தியாசத்தில் தான் பாஜக ஜெயிக்குது. அதே நேரத்தில் இந்த EVM மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள், அதாவது வாக்குகள் பதிவானப்ப இருக்கக்கூடிய வாக்கு சதவிகிதமும் எண்ணப்பட்டப்ப வரக்கூடிய வாக்கு சதவிகிதமும் தான் அந்த பிஜேபியினுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய அந்த பர்சன்டேஜாக அமையுது அப்படிங்கிறது தான் இதில் இருக்கக்கூடிய ஒரு பிரதானமான குற்றச்சாட்டாக பார்க்க முடியுது. ஸோ இப்படி தான் இப்போ பிஜேபி வேட்பாளர்கள் வந்து வெற்றி பெறுகிறார்களா அப்படிங்கிற சந்தேகத்தை கிளப்புது. ஸோ இந்த நேரத்தில் rahul gandhi அவர்களுடைய இந்த முன்னெடுப்பு இன்னும் அதிகாரப்பூர்வமாக சிடபிள்யூசியில் இதுதான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். பட் அவங்க சொல்லியிருக்கிறது பார்த்திங்கன்னா, இந்த EVMக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய சந்தேகங்கள், குற்றச்சாட்டுகள் இதெல்லாம் குறிச்சும் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் மணிப்பூர் விஷயம் டிஸ்கஸ் பண்ணோம், அப்புறம் செபி குறித்ததான விஷயம், அதானி விவகாரத்தை குறித்து டிஸ்கஸ் பண்ணோம் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதானி நிறுவனத்தின் மீது எவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு அமெரிக்காவில் பதியப்பட்டிருக்கிறது. அமெரிக்க நிறுவனமே அமெரிக்க நீதிமன்றமே சொல்லியிருக்கிறது, இந்தியாவுக்குள்ளே உள்ள அரசு அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுப்பதற்காக அமெரிக்க முதலீட்டாளர்களிடம் அதானி நிறுவனங்கள் நிதி திரட்டியிருக்காங்க அப்படின்னா, இந்நேரம் அமலாக்கத்துறை வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்கி இருக்கணும். ஏன்னா சட்டவிரோத பண பரிமாற்றத்தை தடை செய்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் அந்த அமைப்பே. ஆனால் அதை விட்டுட்டு அரசியல்வாதிகள் ஒரு 50 லட்சம் லஞ்சம் வாங்கிட்டாங்க, இல்லை லஞ்சம் வாங்கப்பட்டதாக நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கிறோம், 1 கோடி ரூபா செந்தில் பாலாஜி வந்து வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு காசு வாங்கியிருக்கிறாரு, அந்த காசை வந்து ஒயிட் மணியாக மாற்ற முயற்சி செஞ்சுருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இதுவரைக்கும் எந்த ஆதாரமுமே சமர்ப்பிக்காமல் 1.25 வருஷம் வந்து ஜெயிலில் வச்சுருந்தாங்க. ஆனால் 2030 கோடி லஞ்சம் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு அமெரிக்க நீதிமன்றத்தில் அதானி நிறுவனத்தின் மீது சார்ஜ் ஷீட்டே ஃபைல் பண்ணியிருக்குது. ஆனால் இப்போ வரைக்கும் அமலாக்கத்துறை எந்த ஒரு வழக்கையும் பதிவு செய்யலை. இதற்கு காரணம் என்ன? ஸோ இப்படியே போய்கிட்டு இருக்குது அப்படின்னா ஆட்சியில் பாஜக இருக்கும், பாஜகவுக்கு அவர்களுடைய நண்பர்கள் அறியக்கூடிய பிஸ்னஸ் பீப்புள் வந்து அவங்க வந்து எல்லா விஷயத்தையும் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. பாஜக கட்சிக்கு தேவையான நிதி அவங்க கொடுப்பாங்க. ஒட்டுமொத்த நாட்டையும் பாஜக கட்சி தங்களுடைய தொழிலதிபர் நண்பர்களுக்கு அடகு வச்சிருவாங்கன்னு இருந்தால் 140 கோடி மக்கள் தொகை வந்து என்னாக போகிறது? பக்கத்தில் சைனா வந்து எந்த அளவுக்கு வந்து வேகமாக வளர்ந்து கொண்டு வருகிறார்கள். இன்றைக்கு பங்களாதேஷு, பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா, சைனா, நேபாளம் அப்படின்னு சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளையும் இந்தியா பகைத்து கொண்டால், இல்லை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளையும் சைனா வந்து தன்னுடைய வசப்படுத்தி கொண்டால், இந்தியாவின் எதிர்காலம் என்ன ஆகிறது? நாங்கள் மட்டும்தான் பவரில் இருப்போம், நாங்கள் மட்டும்தான் அதிகாரத்திலையும் ஆட்சியிலையும் செல்வாக்கோடு இருப்போம், வேறு யாரையும் விடமாட்டோம்னு பாஜக அடம்பிடிக்குதுன்னா இந்தியர்களுடைய நிலைமை என்ன ஆகுது? இப்படி தான் ஆங்கிலேயர்கள் இந்தியாவை அடிமைப்படுத்தி வைத்திருந்தார்கள். ஸோ இன்றைக்கு பாஜக அதை செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் rahul gandhi அவர்களுடைய குற்றச்சாட்டு. ஸோ இப்போ அதற்கு எதிராக ஒரு மாஸ் மூவ்மெண்ட்டை நம்ம தொடங்கியே ஆகணும்ட்டு தான் இந்த காங்கிரஸ் ஒர்க்கிங் கமிட்டி மீட்டிங்கில் பேசியிருக்கிறாங்க. மக்கள் மத்தியில் பாஜகவுக்கு எதிர்ப்பான மனநிலை இருக்குது, பெரிய அளவுக்கு இருக்குது. அப்படி இருக்கிறப்ப மீண்டும் மீண்டும் பாஜக தேர்தலில் வெற்றி பெறுதுன்னா நிச்சயமாக அது முறைகேடான முறையில் தான் வெற்றி பெற முடியுமே தவிர மக்கள் ஆதரவோடு வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பில்லை அப்படிங்கிறத தான் இன்றைக்கி சொல்கிறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் முடிவுகள் எடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸோ தொடர்ந்து பார்ப்போம், காங்கிரஸ் ஒர்க்கிங் கமிட்டியில் எடுக்கப்பட்ட முடிவுகள் அடிப்படையில் என்ன மாதிரியான அடுத்த நடவடிக்கைகளில் காங்கிரஸ் கட்சி இந்தியா கூட்டணிகள் ஈடுபட போகிறது என்று தொடர்ந்து விவாதிப்போம். இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.